காரங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இருந்த கஷ்டம்தான் நீங்க நினைச்சிருப்பீங்க விஸ்வ ராசிக்கு மட்டும் தான் கஷ்டமா இருந்ததா ஏந்த ராசி தான் கஷ்டப்படாம இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற ராசிக்காரங்களை விட ரிஷப ராசிக்காரங்க கொஞ்சம் கஷ்டம் அதிகமாவே இருந்திருக்கும் ரிஷப ராசிக்காரங்க சுக்கிரன ராசி அதிபதியா கொண்டவங்க நீங்க கிருத்திகை இரண்டாவது பாதம் மூன்றாவது பாதம் நான்காவது பாதம் ரோஹிணி மிருக சீரீசம் ஒன்றாவது பாதம் இரண்டாவது பாதம் மூன்றாவது பாதம் இருந்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க ரிஷ்ப ராசிக்காரங்க நீர் குணம் கொண்டவங்க உங்களுக்கு கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லதோ கெட்டதோ முழுசாக தெரிஞ்சுக்கவங்க எல்லாம் இடங்களையும் ரோ நேர்மையாகவும் உண்மையாக மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான் விட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க நீங்கள் உங்களுடைய ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சந்தோஷம் அங்கே தான் நீங்கள் உண்மையை பேச பேசக்கூடியவங்க நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால் ரிஷபராசிகாரங்க நிறைய பேர் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு பெரும்பாலுமான எல்லா புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருப்பீங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்புக்கு மட்டுமே வெளிக்காட்டக்கூடியவங்க நீங்க ஜெடித காரியத்தை எல்லாமே எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படிங்கறதுல கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நீங்க தங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் கண்ணெறியும் கடு அளவு கோல வத்தவங்களுக்கு நெறியப்படுத்துவதற்கு இதனால பார்க்கிறவங்க எல்லாருமே ரிசபராசிக்காரங்க இவங்களுக்கு என்ன பா குறைச்சல் அப்படின்னு பார்க்க இருப்பீங்க ஆனா நீங்க இப்ப சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருப்பது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் ஆனால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறு எந்திரிச்சிருப்பீங்க உங்களுடைய குறை சொல்றதுக்கு நான் நிறைய பேர் தேடி வருவாங்க ஆனா வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தாங்க நீங்க வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது மே இந்த தேதியிலிருந்து உங்களுடைய ஐந்து கிரகணங்களும் சேர்க்கை ஒன்றாக இருக்குது இப்ப நடக்கக்கூடிய வாழ்க்கை நிலையை எல்லாம் முழுவதமாக மாற்றப்போகுது இதை வந்து ச சதுர்த்தி கிரகணம் யோகம் சொல்லுவாங்க அதாவது மீன ராசிக்காரங்க சூரிய பகவான் புதன் பகவான் ராகு கேது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இவங்களை எல்லாம் அஞ்சு பேரையும் வரக்கூடிய நாட்களில் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக ஜோதிட எடுத்து பார்ப்பாங்க இதில் குறிப்பாக வந்து அதிகமான பலன் பெறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ரிஷப ராசிக்காரங்க தாங்க ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா அக்கதான் மீன ராசிக்காரங்க உச்சம் பெற்று அங்க வந்து அனைத்து விதமான பலன்களையும் உங்களுக்கு தரப்போறீங்க அது மட்டும் இல்லைங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் கடந்த ரெண்டு வருடங்களாக அனுபவிச்சிருப்பீங்க பெரியதாக இந்த கடந்த நாட்களில் இருந்த வருமானம் மற்றும் பெரிதான பொருளாதாரம் முன்னேற்றம் இல்லாத ராசியாக இருந்திருப்பீங்க அது இப்பொழுது முழுமையாக மாறப்போகுது ஒரு பயிற்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு ராகு கேது பயிற்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு இனி வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு படிப்படியாக பொருளாதாரம் முன்னேற்றம் அப்படிங்கிற ரிசப ராசிக்காரங்களுக்கு உயரப்போகுது ஏன்னா ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேது கணவன் மனைவி சண்டை சச்சரவு பெரும்பாலும் வர அதிகமான வாய்ப்பு இருக்குது முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கணவன் மனைவி சண்டை வரும்போது முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து சமாதானம் பண்ணுவது இந்த மாதிரி வந்து கொடுத்து போறது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது முடிஞ்ச அளவுக்கு சண்டை சச்சரவு தவிர்த்து கொள்வதற்கு கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும் ராகு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாரு ஆனா வந்து பார்த்தீங்கன்னா கேது என்ன பண்ணுவாரு உங்களுடைய வாழ்க்கையை பெரிய நல்ல ஒரு சம்பந்தத்தை செஞ்சு விடுவாரு காலகட்டத்துல தன்னுடைய செல்வம் நிலையை இழந்து பொழுது சிவபெருமான் தான் இவங்களுக்கு இவங்களுக்கான எல்லா விதமான செல்வ நிலையையும் திரும்பவும் கொடுத்திருக்காரு அதை நீங்க புரிஞ்சுக்கோணும் மகாலட்சுமி தாயார் ஒரு முறை தன்னுடைய செல்வ நிலையை இழந்துட்டாங்க அவங்களை வில்வ மரமாக இப்பொழுது உருவெடுத்து சிவபெருமானுடைய நோக்கி தவம் இருந்ததால இப்பதான் வர்ற நம்ம வந்து இந்த வில்வ இலை சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யறோம் இதனால் நமக்கு நன்மை உண்டு அப்போ நம்முடைய வழிபாடு எப்படி இருக்கும் ஒவ்வொரு திங்க கிழமையும் ராசிக்காரங்க தவ தவறாம சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு வில்வ இலையோடு போய் வழிபாடு செஞ்சா குறிப்பா இலை மாலை கட்டி போடலாம் இல்ல வில்வ இலையில அரச்சனை செஞ்சு இதன காரணமாக உங்களுடைய செல்வ நிலை மேலோங்கும் அதை புரிஞ்சுக்கோங்க அது மட்டும் இல்லைங்க நீங்க குபேர கடவுளுடைய அருளாசி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கண்ணா இல்லையா குபேர பெருமான வழிபாடு செய்யறத விட சிவபெருமான வழிபாடு செய்யுங்க அப்படின்னா குரு கடவுள் உங்களுக்கு செல்வத்தை வழங்கிடுவாரு ஏன்னா இந்த குபேர கடவுளுக்கே சிவபெருமானத்தான் அந்த செல்வ நிலையை திருப்பி கொடுக்கறாங்க சரிங்க சோ இந்த மகாலட்சுமி தாயும் அனுகிரகங்களும் குபேரனுடைய மகா நுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு வேறு கருத்தும் இல்லைங்க இதை நீங்க புரிஞ்சுகிட்டீங்கனாலே போதும் உங்களுக்கான எல்லா செல்வ நிலையும் உங்களை தேடி உங்கள் கைகளில் வந்து சேரும் அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க ராசி நண்பர்களே உங்களுக்கு எட்டு பிரச்சனைன்னு சொல்லும்போது போது நீங்க வந்து நினைச்சிருப்பீங்க எட்டு பிரச்சனைன்னு சொல்லுறாங்க ஆனா அது என்ன பிரச்சனைன்னு சொல்லவே இல்லையே இது போல தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் பத்தி சொல்லுறாங்க அந்த மந்திரம் இந்த மந்திரம்னு சொல்லி ஏமாத்த போறாங்களோ அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம் ஆனா எட்டு பிரச்சனை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் ஒண்ணு வந்து பணரீதியான பிரச்சனை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வ நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வலுவிழக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய வீட்டில இருக்கக்கூடிய நண்பர்களோ உறவுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை உறவு சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இரண்டாவது பட்ச பிரச்சனையாக இருக்கிறது மூன்றாவதுன்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான பிரச்சனை தொழில்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்க கிட்ட இருந்து இப்ப அது விலக போகுது தொழில்ல என்ன சார் பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது போது தொழிலே பிரச்சனை இருக்கும் நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க அவங்க வேலை செய்யும் போது அந்த வேலை செய்யறவங்க ஒன்னு சொல்லுவாங்க அதை நீங்க ஓனா ஒரு பிசினஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க ஒன்னு சொல்லும் போது உங்க கூட இருக்கிற ஒரு மேனேஜரோ உங்க பார்ட்னரோ அவங்க வந்து உங்களுக்கு எதிரா ஒரு செயலை செய்யும் போது இது போன்ற செயல் எல்லாம் உங்களுக்கு உருவாகுது ஆனா அது மாதிரி பிரச்சனை இல்லையினாலும் உங்களுக்கு மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏகப்பட்ட செலவுகள் இந்த வாழ்க்கை கீழ வந்து போயிட்டு இருக்கு அதிகமாக செய்யறதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு விதத்துல உங்க குழந்தைகளும் ஒரு காரணமாக இருப்பாங்க அதுக்கு நீங்களும் ஒரு காரணம்தான் இல்லைன்னு சொல்லல ஆனா இந்த குழந்தைகளால உங்களுக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது இதையெல்லாம் நீங்க வந்து குணப்படுத்துறதுக்காக நீங்க வந்து இந்த சிவபெருமான வந்து இங்க தோறும் மாலை நேரத்துல அர்ச்சனை செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கான எல்லா பிரச்சனையும் தீர்ந்து உங்களுடைய மன மகிழ்ச்சி எல்லாம் உங்களுக்கு உங்க கிட்ட தெய்வீகமா கிடைக்கும் ரிஷபராசிக்காரங்க பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் இல்லை அவங்க வந்து வெளியே சிரிப்போட இருந்தாலும் கூட அவங்களுக்கான மனவேதனை அப்படிங்கிறது எப்பொழுதும் அவங்க மனதுக்குள்ள இருந்துகிட்டுதான் இருக்கு அதுக்கு யாரும் வந்து மருந்து போட முடியாது ஏன்னா அப்படி ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டம் இருந்துட்டு இருக்கு அது வெளியே தெரியும் போது தானே ஏதாச்சு மருந்து அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும் அவங்க வந்து அதை உள்ள வச்சுக்கிட்டு வெளியே சிரிப்போட இருக்கும் போது இவங்களுக்கு என்னப்பா இவங்க ஜாலியா இருக்காங்க ரிசபராசிக்காரங்களா அவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நீங்க இருப்பீங்க ஆனா உங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கஷ்டம் உங்களோட இருந்துட்டு இருக்கு அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல அதனால இந்த ரிஷப ராசிக்காரங்க எல்லாம் உங்களுக்கு நல்ல காலம் அப்படிங்கிறது இப்ப கூடி விரைவில் வர போகுது இந்த ராகு கேது பெயர் இருந்து உங்களுக்கான எல்லா நன்மையாக நடக்க போகுது உங்க வாழ்க்கையில இல்லாத பிரச்சனை பொல்லாத பிரச்சனை அப்படின்னு இருந்துட்டு இருந்த காலம் எல்லாம் போய் உங்களுக்கான நல்ல காலம் இப்பொழுது மாற போகுது அதுல எந்த வித விதமான மாற்று கருத்துமே வராது அதுல இதை நூத்துக்கு நூறு உண்மைன்னு சொல்லலாம் உங்களுடைய ராசிக்கு இன்னமேல் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும்னா நீங்க இந்த சிவபெருமானுடைய வழிபாடு அப்படிங்கறத உடனடியா செஞ்சுடுங்க உங்களுக்கு இந்த சிவபெருமான் எப்பொழுதும் துணையாக இருப்பாரு சிவராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே பண வரவு அப்படிங்கிறது அதிகமா இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரும் அணுகிரகமும் குபேரனுடைய அணுகிரகமும் பரிகோரணமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கான எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும் நீங்க சிவபெருமான வழிபாடு செய்யும் இப்போது நம்ம ஒரு விளையாட்டுக்கு சொல்வோம் இல்லையா இது உனக்கு உதாரணமா சொல்லக்கூடோம்னா புரிஞ்சுக்கோங்க ஒரு கல்லு ரெண்டு மங்கன் சொல்லுவாங்க இல்லைன்னா அந்த மாதிரி சிவபெருமான் வழிபாடு செய்யாதவங்க அந்த ரெண்டு தெய்வங்களும் அருளை கிடைக்க நம்முடைய புதல் நிலை நல்ல உயர்வான நிலைக்கு போகலாம் குறிப்பாக பணம் அப்படிங்கிறது நிமிடத்துக்கு நிமிடம் நமக்கு உயர்வு உண்டு அது அப்படின்னா இந்த மந்திரம் நீங்க முழுசா முழுசா மனதோட நம்பிக்கையோட நீங்க தான் ஆகணும் அப்பதான் உங்க வாழ்க்கை மாறும் இந்த சிவபெருமானுடைய அருளும் மாசையும் பண மலையாய் பொழியும் பண பிரச்சனை எல்லாம் தீர்ந்து விடும் அது பெடிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்ப நீங்க லட்சுமி தாயாரையும் குபேரனையும் நீங்க வழிபாடு செய்யும் போது அந்த இருவரையும் வணங்கினால் மட்டும்தான் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது உன் கைக்குள்ள வந்து சேரும்னு சொல்றாங்க ஆனா அது அப்படி இல்லைங்க இப்ப பாக்க போனவனா ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்றாங்கன்னு சொன்னோம் இல்லையா அந்த மாதிரி அந்த ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படின்னா நம்ம வந்து இப்ப அதுக்கு சிவபெருமான மட்டுமே வழிபடும் போது அந்த இருவருடைய சக்தியும் உங்களுக்கு ஒன்றாக சேர்ந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுதான் அதுதான் பணம் இருக்கும் அப்படின்னா நிறைய பண தேவைகள் நிறைய பண நெருக்கடிகள் ராசிக்கு உண்டு கடன் மேல கடன் வாங்கி இந்த கடன் வாங்கி அந்த கடன் வாங்கி அடைக்கிற வட்டிக்கு மேல வட்டி வாங்கி பண பிரச்சனைகளை பெரும் பாடுபட்டு இருக்கீங்க உங்களுக்கு பலன் சொல்ல வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனை தீர்வு தானும் இல்லையா அதற்கான தீர்வை சொல்லிட்டு போகணும் சரிங்களா சரி இப்ப வந்து நம்ம இந்த வீடியோவ பதிவு எதற்காக தலைப்பு என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமான பதிவு பார்க்கலாம் வாங்க அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோல பார்த்து பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க இந்த மந்திரத்தை ஒரு முறை மூன்று முறை உச்சரித்து இந்த வீடியோவை பாருங்க சிவபெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்க முழுசா தெரிஞ்சுக்குவீங்க இந்த மே முப்பத்தி ஒன்னாம் தேதி அப்படிங்கிறது அந்த மாதம் முடிகிறதுக்குள் எங்களுக்கு எட்டு பிரச்சனை தீரும்னு போட்டு இருக்கீங்களே அது என்ன பிரச்சனைங்க அது எட்டு நம்முடைய வாழ்க்கையை நிறைய எட்டு எட்டா பிரிச்சு பார்த்துக்கோங்க அது அர்த்தம்தான் இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு படத்துல பாட்டா கூட பார்த்துருப்போம் எட்டுக்குள்ள உலகம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நிலை கொஞ்சம் கஷ்டம் கடினங்கள் தொடர்ந்து இருக்கிறது அந்த எட்டு பிரச்சனை நாம் சரி செஞ்சிட்டோம்னா எல்லாமே மாறி போகுமா படைங்கிறது தான் உயர்வான வாழப் போகிறீங்க உற்சாகமா வாழ போறீங்க அது என்ன ஏதுங்கிறது இப்ப தெளிவா பார்க்கலாம் ராசிக்காரங்களே ஒரு தவறு வாழ்க்கையில் வாழ்க்கை கூடுங்க ரிசப ராசிக்காரங்க மாதிரி முனிவர்கள் அவங்க யாருமே இருக்க மாட்டாங்க இவங்களை பார்க்கிறவங்க எல்லாருமே இதாவல் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க ஆனா எப்பொழுதும் இவங்க நினைச்ச எல்லா விஷயத்தையும் மத்தவங்க பண்ண முடியாத விஷயத்தை கூட சர்வ சாதாரணமாக செய்து முடிக்க கூடியவங்க இந்த ரிசபராசிக்காரங்க ரொம்ப கிளியரா இருக்கக்கூடியவங்க அதாவது நம்முடைய வாழ்க்கையில எது முக்கியம் என்ன கஷ்டம் இப்ப மட்டும்தான் இந்த கஷ்டத்தை நம்ம எதிர்த்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது பின்னாடி நம்ம சந்தோஷம் இவங்க நோக்கி ஆயிரம் குறுக்கு வழிகள் வரும் ஆயிரம் சந்தேகங்கள் வரும் எல்லாத்தையும் தாண்டி இந்த ரிசபராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்பமா வாழ போறீங்க அதுல எப்பயுமே எந்த ஒரு மாற்றமும் வந்தது கிடையாது எனவே வாய்ப்பை வந்து எப்பயுமே தேவைகளை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எப்பொழுதும் அதுக்கு கடவுள் வந்து வாய்ப்பு கொடுத்த மட்டும்தான் போதும் கடவுள் மீது அதித நம்பிக்கை அப்படிங்கிறது கொந்த இந்த ரிசபராசிக்காருங்க இப்ப வரைக்குமே தனக்காக தன் கை தான் உதவுகிறது அப்படின்னு ரொம்ப உறுதியாக உழைச்சிட்டு இருக்கிறீங்க இப்போ நான் உங்களுக்கு பல சொல்லணும் ரிசப கோடான கோடி பேர் இருப்பீங்க எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேர் ஏதோ ஒரு ஊரில் இருப்பீங்க இல்லையா உங்களுக்கு எப்படி நான் பலன் சொல்ல முடியும் இப்போ ரிசப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கோடான கோடி பேர் இருப்பீங்க எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேரில் இருப்பீங்கன்னு நான் இப்போ சொன்னேன் உங்களுக்கான பலங்கள் அப்படிங்கிறது நான் எப்படி சொல்ல முடியும் பொது பலன் சொல்ல முடியும் அப்படிங்கறது ரிஷப ராசிக்காரங்க எத்தனை கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்து இருக்காங்க அதை வச்சு சொல்ல முடியும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்ப ரிசப ராசிக்காரங்க இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் மூன்றாவது நான்காவது பாதம் ரோகி நட்சத்திரம் சீரீசம் நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் இரண்டாவது பாதம் நட்சத்திரம் எல்லாமே இந்த பொது பலன் பொறுக்குத்தான் இப்ப கிரகம் நிலை பார்த்தோம்னா உங்க ராசிக்கு முழு சுப கிரகணம் சொல்லக்கூடிய குரு பகவான் உட்கார்ந்து இருக்காரு ரொம்ப அற்புதமான அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம் அடுத்தது வாக்கு குடும்ப ஸ்தானத்துல பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பா பாகம் வக்கிர கதியில் உட்கார்ந்து இருக்காரு அடுத்து பஞ்சமஸ்தானத்துல பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகணம் கேது பகவான் உட்கார்ந்து இருக்காரு அடுத்தடுத்து தொழிற்தானத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நவ கிரகணங்களோடு முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் கூட தொழில்காரன் சொல்லக்கூடிய சனீஸ்வரன் பகவானுடைய கூட்டணியில உட்கார்ந்து இருக்காங்க அடுத்ததாக லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கும் அதிபதியாக புதன் பகவானும் வாழ்க்கையில் நிறைய கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் அதிலே ரொம்ப ரொம்ப மோசமான பாம்பு கிரகணம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானும் மூன்று பேரும் கூட்டணியில வளர வறந்து சுய பெற்று இருக்காங்க நல்ல காலம் தாங்க என்ன சொல்ல போனா முதல்ல இருந்த விஷயம் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முதல் பிரச்சனை சரியாக போகுதுன்னு சொன்ன இல்லையா உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது உங்களுக்கான போகுது பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா சுவர் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு இது மாதிரி உடல் ஆரோக்கியம் சரியாக இருந்தா மட்டும்தான் ரிசுபத்துடைய எல்லா செயல்பாடும் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம் முதல்ல பிரச்சனை சரியாயிடுச்சு அடுத்து பிரச்சனை இரண்டாவது மூன்றாவது இடத்தை சூரிய பகவான் அப்படிங்கிறவர் பார்க்கிறார் அதனால இதுல மனசுல இருக்கிற எல்லா குல பங்காலும் கவலைகளும் நீங்க போகுது ஒரு மனுஷன் அப்படின்னு பார்த்தமுன்னா அவ கூடிய எல்லா செயலும் நல்ல வாழ்க்கையில் இருக்கணும் ஆனா அவனுடைய மனசுல எல்லாம் தெளிவா இருக்கணும் எல்லாமே பர்ஃபெக்டா அவன் கரெக்டா இருக்கணும் ஒரு விஷயம் செய்யணும்னா எந்த ஒரு கவலையும் இல்லாமல் கன்சன்ட்ரேஷன் முழுமையா அவனுடைய செயல்பாடுல இருக்கணும் ஆனா இத்தனை நாள் அரிசிபராசிக்கு இது பார்த்தோம்னா இருந்துச்சு பிரச்சனையாகத்தான் இருந்துச்சு சோ இந்த ரெண்டு விஷயமும் சரி செய்யப்பட்டு மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது கவலை எல்லாம் நீங்கி வாழ்க்கையில நீங்க அடுத்த அடுத்த மூணாவது விஷயத்தை நோக்கி நீங்க எதை பண்றனோ நமக்கு தைரியம் வேணும் அப்படிங்கறத அடுத்தடுத்த கட்டத்தை நோங்கி நீங்க போயிட்டே இருக்க போறீங்க அதுல எந்த விதமான ஒரு பயமும் தொந்தரவும் உங்களுக்கு வேண்டும் உங்களுக்கான தைரியம் உண்டாகும் அடுத்தடுத்து நான்காவது விஷயம் சொந்தமான தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய எல்லா ஆண்களுமே எல்லா பெண்களுமே தொழில ரீதியா வியாபாரம் ரீதியா நீங்க எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கறது உங்களுக்கு கிடைக்கும் இத்தனை நாள் ஓட்ட முதலீடு எடுக்க முடியும் அப்படின்னு தயவு செஞ்சு இருப்பீங்க ஆனா தொழில பொறுத்த வரைக்கும் செலவு இருக்கும் ஆனா செலவு கட்டுக்குள்ள இருக்கணும் சோ நான்காவது விஷயம் சூப்பரா அடுத்தது ஐந்தாவது விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து புதிய ஆர்டர் கிடைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் புதிய பிஸ்னஸ் டீல் இது மாதிரி எல்லாம் தானா நம்ம அவ்வளவு பாடுபட்டம் தான நம்ம எல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து கிடைக்கும் ஏழாவது விஷயம் உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தனியார் துறை அரசாங்கத்துறை இத்தனை நாளும் தயக்கத்தோடு வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க நம்ம என்ன பண்ணாலும் மேலதிகாரி அதிகாரி தான் போறாங்க நம்ம என்ன செஞ்சாலும் நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கல நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு பதவி உயர்வு கிடைக்க போறதில்லை சம்பள உயர்வு கிடைக்க போறதில்லை இப்படி இப்பெல்லாம் இருந்த ரிஷப ராசிக்கு இந்த காலகட்டத்துல இந்த மே மாதம் முடிகிறதுக்குள்ள நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க உழைப்பு ஏற்ற அங்கீகாரம் பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்க போகுதுங்க அடுத்து உங்க வாழ்க்கையில எல்லா விதமான மரியாதையும் எல்லா விதமான பார்வையும் நீங்க இனி கொஞ்சம் ஓய்வெடுக்கணும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கான எல்லாம் நன்மையாக மாறப் போகுது உங்களுடைய வேலையில் கொஞ்சம் கவனமா இருக்கட்டும் அடுத்தது எப்பொழுதுமே குடும்பத்துல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்க அமைதியா இருக்கணும்னு நினைச்சாலோ இல்லையோ இப்போ உங்க மனசு புடிச்ச மாதிரி நிம்மதியா சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது இதை அடுத்து அடுத்து உங்களுக்கான சொந்தங்கள் வருகை இருக்க கூடியது அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டாக போகுது அதே மாதிரி சொந்தங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளால் உங்களுக்கு தாமதப்பட்டவங்க நீங்க ஆசைப்பட்ட சொந்தங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கைக்கு வந்து சேர்ந்து சொல்லி போனா இந்த மாதத்துல ரிசபத்தை பார்த்தீங்கன்னா ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது நீங்க எடுக்க கூடிய முயற்சி அப்படிங்கிறது வெற்றி அடைய போகுது அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்த முடிவு எல்லாம் உங்களுக்கு நிறைவேற்றி தரப்போகுது கண்ணும் கருதமாக இருக்க போறீங்க அடுத்த செயல்படுத்துங்க எல்லா விஷயமும் அடுத்து கலைத்துறையில் இருக்கிறவங்க சில அத்தியாவசிய தேவைகளுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியது இருக்கு அதனால எப்பொழுதும் நீங்க உங்களுக்கான தேவைகளை கரெக்டா செஞ்சு தருங்க அதில் எந்த விதமான தவறும் இல்லை எப்பொழுதும் இந்த ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கான முழுமையான நம்பிக்கையோடு இருங்க உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் நல்லதையே பெற்றுக்குவீங்க அதுல எந்த ஒரு மாற்றமே இல்லாம உங்களுக்கான எல்லாம் நன்மையாக நடக்க போகுது